மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு. அனைத்து துறைகளிலும் கூட்டுறவுத்துறை விவசாயிகளுக்கு பாலமாக செயல்படும் என பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே கிடாரங்கொண்டான், கீழையூர் கிராமங்களில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்தார். கிடாரங்கொண்டான் அரிசி சேமிப்பு கிடங்கில் வைக்கப்பட்டிருந்த அரிசி, பாமாயில் மாதிரிகளை அவர் பார்வையிட்டார். அப்போது ஊழியர்களிடம் அவர் குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து கிடாரங்கொண்டான் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதலை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் கீழையூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு கடன் உதவித் தொகைக்கான காசோலைகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கூடுதல் தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் கூறுகையில், கூட்டுறவு சங்கங்களில் ஏற்கனவே ஆள் பற்றாக்குறை நிலவி வரும் நிலையில் புதிய திட்டங்களை அறிவிக்கும் போது கூடுதல் பணியாளர்களை நியமிக்காததால் பணிச்சுமை கூடுவதாக கேட்கப்பட்ட கேள்விக்கு காலி பணியிடங்களை நிரப்ப விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். டிபிசி, வேளாண் துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் கூட்டுறவுத்துறை விவசாயிகளுக்கு பாலமாக செயல்படும் என்றார். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஏற்படக்கூடிய நியாயமான எடை குறைவு, இயற்கை இடர்பாடுகளால் ஏற்படக்கூடிய எடை குறைவு போன்றவை கொள்முதல் எழுத்தரை பாதிக்காதவாறும் இதனால் விவசாயிகளுக்கும் பாதிப்பு ஏற்படாதவாறு சப்கமிட்டி ஏற்படுத்தப்பட்டு இந்த ஆண்டிலேயே இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என்றார். இதில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா மற்றும் அனைத்து துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.